அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்கள் மீதும், அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்களும் மீதும், இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை தம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம் உட்பட உலக மக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்ததாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் தலைப்புக்குள் செல்வதற்கு முன்பாக இன்றைய ஜும்மா நாளில் வேறொரு சகோதரர் தான் பயான் செய்வதாக இருந்தது. தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவரால் இந்த ஜும்மா பயானுக்கு வர முடியாம போயிடுச்சு. நான் வெளியூரின் காரணமாக இங்க மருத்துவ வேலையின் காரணமாக கோயம்புத்தூர் இருக்கிறேன் ஆஸ்பத்திரியில் வேற ஒரு மருத்துவ ரீதியாக. திடீரென்று ஆள் இல்லை ஜும்மா பயானுக்கு என்ற காரணமாக நான் என்ன ஆடை அணிந்திருக்கின்றனோ அப்படியே நான் பயானுக்கு வந்துட்டேன். ஏனென்றால் நான் முன்னாடியே தகவல் சொல்லாட்டி சில சகோதரர்கள் கவனம் பூரா என்னுடைய ஆடை மேலே இருக்கும். சொல்லக்கூடிய அந்த மார்க்க விஷயத்தை கவனிக்காமல் டிஷர்ட் போட்டு பயன் பண்றாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு மாறிவிடக் கூடாது. ஏனென்றால் தௌஹீது தெரிஞ்ச சகோதரருக்கு அதை பற்றி விவரம் தெரியும். சில சகோதரருக்கு அந்த செய்தி என்னென்று தெரியாது. தெரியாதன் காரணமாக அவருடைய கவனம் திரும்பிவிடக் கூடாது என்பதற்காக உங்களிடம் இதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதை போன்று கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு தலைப்புக்குள் நாம் செல்லலாம். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்பாக மக்கள் மத்தியில் தன்னுடைய கீழாடையை தன்னுடைய தோள் புஜத்தை மறைத்து தொழுதார்கள். மக்கள் எல்லாம் ஆச்சரியமாக ஜாபீர் அலியை பார்த்தாங்க. அப்ப ஜாபீர் அலி பதில் கொடுத்தது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நாங்கள் இவ்வாறு தொழுதிருக்கிறோம், தோள் புஜத்தை மறைத்தால் போதும் என்று ஜாபீர் அலி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த செய்தியை தன் மக்களுக்கு முன்பாக செயல்படுத்தி காட்டினார். அந்த அடிப்படையில் இது தடுக்கப்பட்ட அந்த டிஷர்ட் அணிந்து பயன் பண்றது, தொழுவது தடுக்கப்பட்ட விஷயம் இல்லை என்பதையும் உங்கள் மத்தியில் நான் நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தன் திருமறை திருக்குர்ஆனில் ஒன்பதாவது அத்தியாயம் நூறாவது வசனத்தில் கூறுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹுவும் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று அல்லாஹ் தன் திருமறை திருக்குர்ஆனில் கூறுகின்றான். இந்த குர்ஆன் வசனத்தை கேட்ட உடனேயே நாம் நினைவுக்கு வரக்கூடிய விஷயம், இந்த வசனம் யாரை பற்றி பேசுகிறது, யாரை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், யார் அல்லாஹுவையும் பொருந்திக் கொண்டார் என்ற ஒரு சிந்தனை நமக்கு வரும். அதிகமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த வசனம் யாரை குறித்து பேசுது என்பதை நாம் தெரிந்து வைத்திருப்போம். அதாவது நபித்தோழர்கள் குறித்து தான் இந்த வசனம் சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது. ஏன் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்க வேண்டும், படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது ஏன் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், எந்த அளவுக்கு அவர்கள் தியாகம் செய்தார்கள் என்பதை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு நபித்தோழரை இன்னொரு நபித்தோழர் மிஞ்சும் அளவிற்கு பல தியாகங்களை அந்த தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சிறப்புமிக்க நபித்தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். ஏன் இவர் சிறப்புமிக்க நபித்தோழர் என்று நான் கூறுகின்றேன் என்றால், அந்த செய்தியை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மற்றொரு செய்தியை தெரிந்து கொண்டு அதை நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது பொதுவாக அனைத்து முஸ்லிம்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொருவரும் நேசிக்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றார்கள். சந்தித்து உமர் அலி சொல்றாங்க, என் உயிரை விட, அதாவது என் உயிருக்கு பின்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் விட நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே, உன்னுடைய உயிருக்கு மேலாக என்னை நேசிக்காத வரை உன்னுடைய ஈமான் முழுமை அடையாது என்று கூறினார்கள். அப்படி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு முஸ்லிமும் உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும்.
இப்படி நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களும் இன்றளவும் உயிருக்கு மேலாக நேசிக்கிறார்கள். அப்படி நேசிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவரை பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடையும் சற்று சிந்தித்து பாருங்க. ஆம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து, முஆதே, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு நபரை பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அவருக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், எந்த அளவுக்கு அவர் சிறப்பு மிக்க ஒரு நபித்தோழராக இருப்பார்கள் என்பதை இந்த ஒரு நபிமொழி மூலியமாக, இந்த ஒரு செய்தியின் மூலியமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இதை தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்தில் ஹலாலையும் ஹராமையும் மிகவும் அறிந்தவர் இந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்படி என்றால் ஹராமையும் ஹலாலையும் என்னுடைய சமுதாயத்தில் மிக அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல் ஆவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் தன்னுடைய வாழ்க்கையில் ஹராமான விஷயத்தையும் எது ஹலாலான விஷயத்தையும் எந்த அளவுக்கு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பேணி வாழ்ந்திருப்பார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஹராமையும் ஹலாலையும் பேணி வாழ்கின்றோமா? ஹராமான விஷயத்தில் மிக கவனமாக இருந்து எது ஹராம், எது ஹலால், எது தடுக்கப்பட்டது என்பதை கவனம் செலுத்தி நம்முடைய வாழ்க்கையில் பேணி வாழ்கின்றோமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் பல தடவை இந்த ஜும்மா நேரத்தில் பாங்கு சொல்லப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுவதற்காக வர வேண்டும் என்பதை பல முறை பேசியிருக்கிறோம். இன்றைய தினம் அதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஏனென்றால் இந்த வசனம் சம்பந்தமாக குர்ஆன் வசனம் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனம் சம்பந்தமாக சில சகோதரர்கள் ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்பட்டால் முஸ்லீம் அல்லாத நபர்களை வைத்து வியாபாரம் செய்து கொள்ளலாம், முஸ்லீம் தான் தொழுவுக்கு வர வேண்டும். ஏனென்றால் அந்த குர்ஆன் வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி, அதாவது ஈமான் கொண்டவர்களை பார்த்து தான் அல்லாஹ் அழைக்கின்றான், வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை வணங்குவதற்கு விரைந்து வாருங்கள் என்று இந்த குர்ஆன் வசனம் வந்து முஸ்லீமை பார்த்து தான் அல்லாஹ் அழைக்கிறான்.
ஆகையால் முஸ்லிமாகிய நாங்கள் வியாபாரத்தை விட்டு விட்டு தொழ வந்துட்டோம்ல, அப்ப முஸ்லீம் அல்லாத நபர்களைத்தான் நாங்கள் வைத்து என்ன செய்யறோம், வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை போன்று சில சகோதரர்கள் விளக்கம் தருகிறார்கள் இந்த வசனத்திற்கு. ஆனால் சற்று நல்ல ஆழமாக அந்த வசனத்தை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், இறுதியாக வியாபாரத்தை, அதாவது தொழுகையை முடித்த பிறகு பூமியில் பரவி திரிவி அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆன் வசனத்தில் முடிக்கிறார். அப்படி என்றால் நாம் தொழுக வந்துவிட்டாலும் கூட ஜும்மா கடமை இல்லாத நபர்களை வைத்து நாம் வியாபாரம் செய்தோம் என்றால் தொழுது கொண்டே அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொண்டிருக்கிறோம். யார் மூலியமாக? யார் மீது ஜும்மா கடமை இல்லையோ அவர்கள் மூலியமாக இறைவனுடைய அருளை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுகையை முடித்து விட்டு அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நினைவூட்டுகிறான். இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த ஜும்மா தொழுகையின் சம்பந்தமாக வெளியூர் பயணம் செய்கிறோம், அந்த ஒரு சூழ்நிலை வியாபார ரீதியாக செய்கிறோம் என்றால் நமக்கு அந்த ஜும்மா தொழுகை என்பது கடமை இல்லை. ஜம்மு காஷ்மீர் என்ற சட்டத்தின் கீழ் நாம் வந்து விடுவோம். அந்த நேரத்தில் வந்து கடமை இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் வியாபாரம் செய்து கொள்ளலாம். ஏன்? நமக்கு தான் அந்த ஜும்மா தொழுகை என்பது கடமை அல்லவா? கடமையே இல்லையே. அதன் காரணம் அப்படி செய்து கொள்ளலாம். ஆனால் உள்ளூரில் இருந்து கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலியமாக அழைப்பு விடும் பொழுது மற்றவர்களை வைத்து நாம் வியாபாரம் செய்தோம் என்றால் நமக்காகத்தான் அந்த ஜும்மா தொழுகை யார் மீது கடமை இல்லையோ அவர் நமக்காகத்தான் லாபத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பொருளை கம்மியாகவோ விலை குறைவாகவோ கொடுத்தார் என்றால் நமக்குத்தான் அது நட்டம். அதே போன்று மிக அதிகமான வியாபாரம் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்து விட்டார் என்றால் நமக்கு தான் அது லாபம். ஆகையால் மாற்று மதத்தினரோ அல்லது வந்து யார் மீது ஜும்மா கடமை இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களை வைத்து நாம் என்ன செய்யக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாது. இதுதான் சரியான இந்த குர்ஆன் வசனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறையாகும். இப்படி நம்ம சொல்லும் பொழுது சில சகோதரர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதாவது ஜும்மா தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டால் வியாபாரத்தை விடணும்னு சொல்றீங்கல்ல, அப்படி என்றால் வாட்ஸ்அப், பேஸ்புக் இது போன்று ஒரு முஸ்லீம் நடத்துகிறார்கள் என்றால் அப்ப அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாட்ஸ்அப்பை நிறுத்த வேண்டும். ஏன்னா வருமானம் தான் அது. அந்த வாட்ஸ்அப் யூஸ் பண்றது, அந்த பேஸ்புக் யூஸ் பண்றது, பல யூடியூப் சேனல், பல ஆன்லைன்ல யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம தொழுகை வந்தாலும். அப்ப தொடர்ச்சியாக அதை பயன்படுத்துவதன் காரணமாக வருமானம் அவங்களுக்கு சென்றுட்டு தானே இருக்குது, அப்ப அதையும் நிறுத்தணுமா என்பது போன்று பிற சகோதரர்கள் இதை தொடர்ந்து, இந்த வசனத்தை தொடர்ந்து நடக்காத விஷயத்தை அல்லாஹ் எப்படி கட்டளையிடுவான்? அப்படி என்றால் ஒரு நபர் பல நாடுகளில் பல பகுதிகளில் மிகப்பெரிய தொழிலை செய்து கொண்டிருப்பார். அப்ப எப்படி அதெல்லாம் நிறுத்த வேண்டும்? நிறுத்த முடியும். முடியாத சட்டத்தை அல்லாஹ் எப்படி மக்களுக்கு கட்டளை இடுவான் என்பதை போன்று இந்த வலைதளங்களை வைத்து மக்கள் மத்தியில் கேள்வி எழுப்புகின்றார்கள். ஒன்றை நாம் இந்த வசனத்தின் மூலியமாக புரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் அந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஒப்பந்தம் அந்த வியாபாரத்தை தான் விட்டுவிட வேண்டும். ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு அழகா புரிஞ்சிடும். ஒரு நபர் ஒரு பத்து கடையோ அல்லது பத்து வீடோ வாடகைக்கு விட்டிருப்பார். அது எப்படின்னா ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டு அந்த வீட்டிலேயோ கடையிலேயோ கடையிலேயோ வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த சகோதரர் நமக்கு மாதம் மாதம் வாடகை கொடுத்து கொண்டிருப்பார். இப்ப இதை நிறுத்தணுமா? இது நிறுத்த வேண்டியது. அதே போலதான் வாட்ஸ்அப்பும் பேஸ்புக்கும் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதன் மூலியமாக நமக்கு பொருளாதாரம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கடை, அந்த வீடு, இது உதாரணம் காட்டியது போல. அப்ப எதை விட வேண்டும் என்றால், ஒரு நபருக்கு பத்து கடை ஒரு இருபது கடை இருக்குது. ஒரே ஒரு கடை காலியாக இருக்கும் பொழுது இந்த ஜும்மா தொழுகைக்கு அழைக்கப்படும் பொழுது அந்த நேரத்தில் நாம் அந்த வேறொரு நபரிடம் நின்று வியாபாரம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. கடைக்கு எவ்வளவு அட்வான்ஸ், வீட்டுக்கு எவ்வளவு வாடகை, அந்த குறிப்பிட்ட பத்திக்கும் நேரத்துல தான் என்ன செய்யக்கூடாது. அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ் அழைப்பு விடுகிறான், ஜும்மா தொழுகைக்காக நாம் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்பதை மறந்து இந்த வியாபாரத்தில் மூழ்கிவிடக் கூடாது. அதற்கு முன்பாக நாம் அந்த கடை சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கா அது வாடகை நமக்கு வந்துட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை முடித்து ஒப்பந்தமாக நிறைவேற்றி விட்டோமோ அந்த வருமானத்தை அல்லாஹ் விட சொல்லவில்லை. அது வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், பேஸ்புக்கா இருக்கட்டும், அல்லது விவசாயமாக இருக்கட்டும், இதையெல்லாம் அல்லாஹ் விட சொல்லவில்லை. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வியாபாரம் செய்வதை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆன் வசனம் மூலியமாக நமக்கு நினைவுபடுத்துகிறான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குர்ஆன் வசனத்தை மேலும் புரிந்து கொள்வதற்கு புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் எதை குறித்து பேசுகிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்வதற்காக பயணம் மேற்கொள்ளும் பொழுது அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடன் மற்ற தோழர்களையும் கடலோரமாக நீங்கள் பயணம் செய்து வாருங்கள், நம்ம வேறொரு வழியில் நாம் சந்தித்துக் கொள்ளலாம் என்று இஹ்ராம் கட்டிய சகோதரர்களும் இஹ்ராம் கட்டாத அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒன்றாக அந்த கடலோரமாக பயணம் செஞ்சுட்டு போறாங்க. அப்படி பயணம் செஞ்சுட்டு போயிருக்கும் பொழுது ஒரு கழுதையை, காட்டு கழுதையை பார்த்த உடனேயே அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கழுதையை வேட்டையாடி விடுகிறார்கள். ஏன்னா அவர் வந்து இஹ்ராம் கட்டல. யார் இஹ்ராம் கட்டி உள்ளார்களோ அவர்களால் வேட்டையாடக்கூடாது, பூசக்கூடாது என்ற சட்டம் இருக்கிறது. இன்னும் மேலும் பல சட்டங்கள் இருக்கிறது. ஆனா இவர் இஹ்ராம் கட்டாத நிலைமையில் அதை வேட்டையாடுகிறார். வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய தோழர்கள்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது, வேட்டையாடி பொருள் நம்ம எப்படி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி சந்தேகத்தின் காரணமாக அந்த உணவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இது போன்று நாங்கள் பயணம் செய்து வரும்பொழுது அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து ஒரு கழுதையை, காட்டு கழுதையை வேட்டையாடி விட்டார், நாங்கள் இதை சாப்பிடலாமா என்று கேட்ட உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேட்ட ஒரு செய்தி நமக்கு அந்த வசனத்தை வந்து ஆழமாக அதுதான் சரியான கருத்து என்பதை புரிய வைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் யார் இஹ்ராம் கட்டி உள்ளார்களோ அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க தான் அதை வேட்டையாட சொன்னீர்களா? யார் இஹ்ராம் கட்டி உள்ளார்களோ அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நீங்க தான் சொன்னீங்களா அந்த கழுதையை வேட்டையாட சொல்லி கேட்கிறாங்க. இல்லை அல்லாஹ்வின் தூதரே. சரி, நீங்கள் செய்கை காமித்தீர்களா? அதை வேட்டையாடி என்று செய்கையின் மூலியமாக செய்கை காமித்தீர்களான்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த தோழர்கள், இல்லை அல்லாஹ்வின் தூதர், நாங்கள் செய்கையும் காட்டவில்லை, அதை வேட்டையாட சொல்லவும் இல்லை என்று சொன்ன உடனே நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையில் நமக்காக ஜுமா கடமை இல்லாதவர்கள் வியாபாரம் செய்தாலும் அவர்கள் நமக்காகத்தான் செய்கிறார்கள், லாபமாக இருந்தாலும் நட்டமாக இருந்தாலும் என்பதை இந்த ஹதீஸின் மூலியமாக புரிந்து கொள்வதற்கு முடிகிறது. ஆகையால் யார் மீது ஜுமா கடமை இல்லையோ அவர்களை வைத்தும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் வியாபாரம் செய்வதை, ஒப்பந்தம் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் இந்த ஹதீஸையும் இந்த குர்ஆன் வசனத்தையும் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹராம் ஹலாலை செய்து குறித்து ஒரு காலம் வரும், மக்கள் ஹராமையும் பார்க்க மாட்டார்கள், ஹராமையும் ஹராம் ஹலாலை பேணாத ஒரு காலம் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார். அது இந்த காலகட்டமோ என்பதை போன்று நமக்கு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையின் காரணமாக ஹராமையும் ஹலாலையும் கவனமாக பார்க்காமல் ஏனோ தானோ என்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹராம் ஹலால் விஷயத்தில் மிகவும் கவனமாக வாழ்ந்தார்கள். அதன் காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது சமுதாயத்தில் ஹராம் ஹலாலை மிக அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அதே போன்று பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் அல்லாஹ்வுடைய தூதர் பயணம் செய்வாங்க. ஒரே வாகனத்தில், வாகனம் தான் குதிரை, கழுதை, ஒட்டகம், அது போன்று ஒரே வாகனத்தில் அல்லாஹுவும் முஆத் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஆத் இப்னு ஜபலும் பயணம் செய்றாங்க.
அப்படி பயணம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நபித்தோழரை கூப்பிடுறாங்க, யா முஆதே லப்பைக்கே யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்க அல்லாஹ்வின் தூதரே, நீங்க சொல்லக்கூடிய செய்தியை கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். மீண்டும் கூப்பிடுறாங்க, யா முஆதே, மீண்டும் லப்பைக்கே யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்க அல்லாஹ்வின் தூதரே. இப்படி மூன்று முறை அல்லாஹ்வுடைய தூதர் கூறி ஒரு செய்தியை கேட்கறாங்க. கேட்ட உடனே முஆத் இப்னு ஜபல் சொல்றாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் அறிவார்கள் என்று சொல்றாங்க. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் என்றால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல், அதாவது உண்மையான ஒரு மனதுடன் உண்மையான ஒரு நிய்யத்துடன் யார் இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்கின்றார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என்று யார் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை தருவான் என்பது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். கூறியதோடு மட்டுமல்லாமல் மற்றொரு தருணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, முஆதே, அல்லாஹ்வுக்கு மக்கள் மீது கொண்டுள்ள உரிமை உங்களுக்கு என்னவென்று தெரியுமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. மீண்டும் முன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, மக்கள் அல்லாஹ் மீது கொண்டுள்ள உரிமை உங்களுக்கு என்னவென்று தெரியுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்கும்போது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அறிவார்கள் என்று முஆத் இப்னு ஜபல் சொல்றாங்க. அப்ப இதை தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு மக்கள் மீது கொண்டுள்ள உரிமை என்னவென்றால் மக்கள் அனைவரும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் மக்கள் மீது கொண்டுள்ள உரிமை என்று கூறினார்கள். அதே போன்று மக்கள் வந்து அல்லாஹ்வுக்கு கொண்டுள்ள உரிமை என்ன என்பதையும் ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துறாங்க. இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் நாம் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நரகத்தில் செலுத்த மாட்டான் என்பதுதான் நம்பிக்கையுடன் வாழ்வதுதான் மக்கள் அல்லாஹ் மீது கொண்டுள்ள உரிமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப இதே மாதிரி ஒரு செய்தியை அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் அல்லது நரகம் புகுற மாட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி செய்தியை இன்னொரு நபித்தோழர் அபூதர் அல் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழரிடம் பதிவு செஞ்சாங்க, சொன்னாங்க. இதை கேட்டு அந்த நபித்தோழர் திருப்பி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் திருடினாலுமா, அவர் ஜீனா விபச்சாரம் செய்தாலுமா என்று கேட்கும்பொழுது, ஆம், அவர் திருடினாலும் சரி, ஜீனா தவறு செய்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்ந்தார் என்றால் அவர் சொர்க்கம் புகுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்ப இந்த செய்தியை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த இஸ்லாத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்றதன் காரணமாக பல சகோதரர்கள் அப்ப அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் நம்ம பல தவறுகளாம் செய்து கொள்ளலாமா, திருடிக் கொள்ளலாம், மற்ற தவறுகள் செய்து கொள்ளலாம், அனைத்து தவறுகளும் செய்து கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தால் இணை கற்பிக்காமல் வாழ்ந்தால் போதும் என்ற அடிப்படையில் இந்த ஒரே ஒரு ஹதீஸை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு விஷம பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். அப்ப இந்த ஹதீஸை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது உரையில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் இன்னொரு நபித்தோழர் அந்த நபித்தோழரிடமும் ஒரு செய்தியை சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் யார் வாழ்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் அல்லது நரகம் புக மாட்டார்கள் என்று கூறினார்கள். இந்த ஒரே ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு மாற்று மதத்தினர் இஸ்லாத்தில் எந்த தவறு வேணாம் செய்து கொள்ளலாம், அல்லாஹ்வுக்கு மட்டும் இணை கற்பிக்காமல் வாழ்ந்தால் போதும் என்ற ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இந்த ஹதீஸை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த நபிமொழி வந்து தவறு செய்து கொள்ளலாம், தவறு செய்து கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பி இணை கற்பிக்காமல் நாம் வாழ்ந்தால் போதும் என்ற போதனை இந்த ஹதீஸ் போதிக்கவில்லை. ஏனென்றால் திருமணம் ஆகாதவர் ஒருவர் ஜீனா விபச்சாரம் செய்து விட்டார் என்றால் இஸ்லாமிய சட்டத்தின்படி நூறு கசையடி அவருக்கு அடிக்க வேண்டும். அதே போன்று திருமணமானவர் இந்த தவறை செய்துவிட்டார் என்றால் இஸ்லாத்தினுடைய சட்டத்தின்படி அவருக்கு மரண தண்டனை என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். உதாரணமாக ஒரு தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் சுற்றி மற்ற தோழர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். ஓப்பனாவே வந்து கேட்கிறார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து சில சட்ட திட்டங்கள் மக்களுக்கு தெரியாம ஒரு அறியாத ஒரு காலம் அந்த காலகட்டம். எல்லா தோழர் இருக்கும்போது கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் எனக்கு ஜீனா செய்வதற்கு அனுமதி தாருங்கள். கூட இருக்கக்கூடிய நபி தோழர்கள் எந்திரிச்சு வேகமா அவரை நோக்கி செல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்துறாங்க, அமைதியா இருங்க என்று அமைதிப்படுத்துறாங்க. ரசூல் அந்த தோழர்கிட்ட கேட்கிறாங்க, இதை உன்னுடைய தாய்க்கோ உன்னுடைய தாயினுடைய சகோதரிக்கோ இந்த விஷயத்தை நீ விரும்புவாயா?
என்று ரசூலா கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நிச்சயமாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன். நான் மட்டுமல்ல, மக்களில் யாருமே இதை போன்று விரும்ப மாட்டார்கள் என்று அவர் பதில் கூறினார்கள். இப்படி தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய உறவினருக்கு விரும்புவாய் என்று தொடர்ச்சியாக கேள்வி கேட்டு வர்றாங்க. தொடர்ச்சியாக அந்த தோழர் பதில் சொல்றாங்க, இல்லை அல்லாஹ்வின் தூதரே, நானும் விரும்ப மாட்டேன், மக்கள் சமுதாயத்தில் யாருமே அதை விரும்ப மாட்டார்கள் என்று அந்த தோழர் பதில் சொன்னார்கள். அப்ப இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், இவருக்கு ஒரு நல்ல சிந்தனையை இறைவா இவருக்கு ஏற்படுத்துவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப அந்த நபிமொழியும் இதையும் நம்ம வைத்து இணைத்து வைத்து பார்க்கும் பொழுது அப்ப ரசூல் என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு தவறு செய்வதற்கு அனுமதி கேட்கும் பொழுது நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் நீ வேண்டியதை செய்து கொள். ஏனென்றால் அந்த ஹதீஸை நம்ம படிக்கும் பொழுது மேலோட்டகம் பார்க்கும் பொழுது என்ன புரிகிறது? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் திருடினாலும் ஜீனா செய்தாலும் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம். நேரடியாக படிக்கும்பொழுது அப்படித்தான் விளங்கும். ஆனா மற்ற செய்தி மற்ற குற்றவியல் சட்டத்தை வைத்து படிக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தவறை செய்து விட்டால் நூறு சவுக்கடி, திருமணமானவர்கள் அந்த தவறை செய்து விட்டால் அவருக்கு மரண தண்டனை, இப்படி பல வகையில் தவறுகளை தடுப்பதற்கு பல சட்ட திட்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலின்படி சில சட்ட திட்டங்களை நிறுவியுள்ளார்கள். அப்ப ரசூல் என்ன சொல்லிருக்கீங்க? நீங்க என்ன வேணா செஞ்சுக்கங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்ந்தால் போதும் என்றுதான் அந்த நபிமொழியை புரிந்து கொள்ளும் வகையில் சொல்லியிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களை தடுக்கிறாங்க, அழகிய முறையில் உபதேசம் செய்யறாங்க. இன்னும் தவறு செய்துவிட்டார் என்றால் அவருக்கு தண்டனை மூலியமாக நிறைவேற்றுகின்றார்கள். இன்னும் இதை விலகிக் கொள்ள வேண்டாம், ஜாபீர் அலி சம்பந்தமாக அந்த ஒரு பையத்து வாங்கக்கூடிய அந்த செய்தி ரசூலா சொல்லுவாங்க, மக்கள் எல்லாம் எனக்கு பையத்து செய்யுங்க என்று ரசூலா கேட்கும் பொழுது திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, உங்கள் குழந்தைகளை கொலை செய்யக்கூடாது, இப்படி தொடர்ச்சியாக பல விஷயங்கள் சொல்லி பையத்துவாங்க. யாரெல்லாம் இதை தன்னுடைய வாழ்க்கையில் பேணி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு உண்டான கூலி அல்லாஹ்விடம் உள்ளது. யாரெல்லாம் இந்த விஷயத்தில் அத்துமீறி இந்த உலகத்தில் செய்து விடுகிறார்களோ அது செய்ததன் காரணமாக இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்டார்கள் என்றால் அதுவே அவர்களுக்கு பரிகாரமாக ஆகிவிடும். அந்த தவறை அல்லாஹ் மறைத்தான் என்றால் மறுமையில் அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான், நாடினால் அவர்களை மன்னிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனையும் இன்னும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளையும் நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்றாடம் முயற்சி செய்ய வேண்டும். சரியான பாதையை நாம் முயற்சி செய்தோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பண்பையும் அந்த ஒரு நல்ல ஒரு அறிவையும் தந்தருவான் என்று கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹுதானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.